அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடைபெறும் ராகு கேது பயிற்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தனுசு ராசிக்கு 3இல் ராகுவும் 4இல் சனியும் 7இல் குருவும் 9இல் கேதுவும் வருகிறார்கள். இப்படி வரும்போது தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் உடல்நிலையை கவனமுடன் கவனித்துக் கொள்ள வேண்டும். சுகஸ்தானத்தில் சனி இருப்பதால், அதேபோல் 3ஆம் இடத்தில் கேது இருப்பதால் உங்களுக்கு ஒரு சில தைரிய குறைவுகள் வரும். இல்லை என்றால் ஒரு முரட்டுத்தனம் வந்து அதில் பிரச்சனை வரும் வாய்ப்பும் ஏற்படும். கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். 10இல் இருக்கும் கேது பகவான், 9இல் இருக்கும் கேது பகவான் உங்கள் பாக்கியத்தை தடுமாற வைப்பார். அது சிம்ம ராசி என்பதால் அங்கு இருக்கும் கேது தன் சுயசாரத்திற்கு வரும்போது கொஞ்சம் பலமுடன் இருப்பதால் அந்த ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். குருவானவர் 7ஆம் இடத்திற்கு வருவதால் இவர்களுக்கு தொழிலில் நல்ல பங்குதாரர்கள் அமையும் வாய்ப்புண்டு. நல்லபடி தொழிலும் நல்ல பார்ட்டிகளிடம் இருந்து வந்து இவர்களுக்கு ஒரு செழிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புண்டு. குரு பகவான் மிதுனத்திற்கு வரும்போது தனது விசேஷ பார்வையால் ராகு பகவானை பார்த்து விடுவார். அதனால் ராகு பகவானிலிருந்து வரும் தீமைகள் தடுக்கப்படும். ஆகவே தொழிலில் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் சனி வருவதென்பது 2க்கும் 3க்கும் அதிபதியானவர் 4க்கு வருவதால் தொழிலால் ஓடி ஓடி உழைத்து இவர்களுக்கு சுகம் குறையுமே ஒழிய மற்றபடி வேறு சுகங்கள் குறைய வாய்ப்பில்லை. ஆகவே இவர்கள் இந்த டென்ஷன்கள் வராமல் இருக்க ஆலமரத்திற்கு அடியில் இருக்கும் விநாயகரை வணங்க வேண்டும். முடிந்தால் ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து வணங்குங்கள் அனுதினமும். மேலும் குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு வருடம் ஒரு முறை சென்றாலும் நெய்வேத்தியம் செய்து கொண்டு சென்று குலதெய்வத்திற்கு படைத்து வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்து வரும்போது இந்த ராகு, கேது, சனி இவர்களால் ஏற்படும் தீங்குகள் மறையும். அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊருக்கு எல்லை அம்மன் என்று ஒன்று இருக்கும். இல்லை என்றாலும் கருப்பண்ணசாமி, முனீஸ்வரர்கள் இருப்பார்கள். இவர்களை அனுதினமும் வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கை தடையில்லாமல் செல்லும். யாராலும் தடை ஏற்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். நல்ல நிலைக்கு வர எனது ஆசிகள். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 9364111294. தங்கள் ஜாதகத்தை அனுப்பி கேள்வி கேட்கவும். பார்த்து பலன் சொல்லப்படும். அதற்கான சார்ஜ் உண்டு. வணக்கம்.